Welcome to our mahaperiyavakalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நன்னாள். ஏகாதசி எப்படி உருவானது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சந்திரவதி என்ற நகரத்தில் ஜங்காசுரன் என்ற அசுரனும் அவனுடைய மகன் மருவாசுரனும் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர். இதனால் விஷ்ணு பகவானிடம் தேவர்கள் அசுரர்களால் தாங்கள் படும் துன்பத்தை எடுத்துரைத்தார்கள். இதனால் மகாவிஷ்ணு அந்த அசுரர்களுடன் போர் புரிந்தார். இந்த போர் பல ஆண்டுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இதனால் சோர்வடைந்த ஸ்ரீமன் நாராயணன் ஒரு குகையில் நன்றாக உறங்கினார். அப்போது அவர் உடலில் இருந்து ஒரு பெண் சக்தி தோன்றி போர் நடக்கும் களத்திற்கு சென்று அந்த அசுரர்களை வீழ்த்திவிட்டு மீண்டும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடமே திரும்பி வந்தது. தன் எதிரில் ஒரு பெண் தேவதை நிற்பதைக் கண்டு அந்த தேவதை தன் உடலிலிருந்து வெளிப்பட்டது என்பதையும் உணர்ந்து அந்த தேவதை அசுரர்களை அழித்ததையும் தெரிந்து அதனை வாழ்த்தி ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். நீ தோன்றிய இந்த நாளில் யார் என்னை நினைத்து விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ துணையாக இருக்க வேண்டும். பக்தர்களின் வாழ்க்கையில் சகல நன்மைகளையும் அருள வேண்டும் என்று ஆசி வழங்கி அந்த ஏகாதசியை மீண்டும் தன்னுள் ஐக்கியப்படுத்தி கொண்டார் ஸ்ரீமன் நாராயணன். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.